டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜாண்டிய டிராக்டர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி ஒன்று சைப்பரஞ்சு ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் டிராக்டர் தாங்க ஒரு வந்திருக்கு இந்த வண்டியுடைய ஹெச்பி நாற்பது ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டி ஓனர் ரெண்டு ஓனர் ரெண்டாயிரஞ்சிலரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க இன்சூரன்ஸ் லைவ்ல தாங்க இருக்குது டேக்ஸும் லைவ்ல தாங்க இருக்குது எப்சியூ வந்து கரண்ட்ல தாங்க இருக்குது வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் வண்டி சேரெல்லாம் ஓடாத வண்டி தாங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் நாலு டயரும் ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி ஒன்று செய்யறஞ்சு நாற்பது ஹெச்பி வித்து ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் கரூரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் இலவசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ஜான்டியல் ஐம்பத்தி ஒன்று சைப்பரஞ்சு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் நேரில் போய் வண்டி நல்லா ஓட்டி பார்த்துட்டு புக் எல்லாமே பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலோட பவுட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து பணி செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே